ஜெர்மனியில் குடியுரிமை சட்டத்துக்கு பாதிப்பா? வெளியான முக்கிய தகவல். ஜெர்மனியில் ஆளும் கூட்டணி உடைந்துள்ளதை தொடர்ந்து முன்கூட்டியே தேர்தல் முதல் ஆட்சி மாற்றம் வரை பல மாற்றங்கள் நிகழக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள அரசியல் குழப்பத்தால் இரட்டை குடியுரிமை சட்டத்துக்கு பாதிப்பு ஏற்படுமா என்ற கேள்வி அனைவருள்ளும் எழுந்துள்ளது. ஜெர்மனியில் SPD, த கிரீன்ஸ் மற்றும் FDP ஆகிய கட்சிகள் இணைந்தே கூட்டணி ஆட்சி அமைத்தன. ஆனால் நிதியமைச்சராக பொறுப்பு வகித்த FDP கட்சியினைச் சேர்ந்தவரான கிறிஸ்டியன் லிண்டரை ஜெர்மனிய சான்சலரான ஒலாஃப் ஸ்கோல்ஸ் பதவியிலிருந்து நீக்கியதை தொடர்ந்து கூட்டணி உடைந்தது. அடுத்து பிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையில் CDU மற்றும் CSU கட்சிதான் ஆட்சி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் ஜெர்மனியை பொறுத்தவரை இப்போதைக்கு எந்த கட்சியும் தனித்து ஆட்சி அமைக்கும் நிலையில் இல்லை. ஆகவே தற்போதுள்ள கட்சி ஏதாவது ஒன்றுடன் இணைந்துதான் CDU மற்றும் CSU கட்சி ஆகியவை ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை காணப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போதிருக்கும் கூட்டணி கொண்டு வந்த புதிய புலம்பெயர்தல் சட்டத்தில் மாற்றம் இருக்காது என்று கூறப்படுகிறது. அதற்கமைய இரட்டை குடியுரிமை சட்டத்துக்கு பாதிப்பு ஏற்படாது என்றும் கருதப்படுகிறது.